Friends, good morning. இன்றைக்கி வந்து காட்டுக்கு போய் மோட்டர் தான் போட போனேன். டேங்கில் வந்து தண்ணி தீந்துருச்சு. மோட்டர் ஆன் பண்ணியாச்சு. ஆனால் சவுண்டு மட்டும் தான் வந்தது, காற்று மட்டும் தான் வருது. ஆனால் இன்னும் வந்து தண்ணி வரவே இல்லை. மோட்டர் போட்டு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ எங்கள் டேங்கில் வந்து ரொம்ப ரொம்ப என்னுடைய போரில் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது தண்ணி. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து போர் போட்டுமா, போர் தண்ணி வந்து சுவிட்ச் போட்டுமா உடனே கொஞ்ச நேரத்துலேயே மேலே வந்துடும். எனது எவ்வளோ அளவு தெம் கட்டி மூச்சு விட்டு இன்னும் வந்து தண்ணி வரல. இப்போ தான் தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு பார்த்தீங்களா? அது ரொம்ப ஸ்லோவாக வருது. இப்படி ஏர் விட்டு ஏர் விட்டு வரணும் வரும். நம்ம அந்த பைப்லேயும் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். அந்த பைப்லேயும் போய் தண்ணி இதை நிறுத்தி பார்த்துட்டு அந்த பைப்பில் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், அங்கே ஒரு பைப்பில் வருது தண்ணி. இவ்வளோ ஸ்லோவாக வந்தால் டேங்க் எப்படி தான் நம்புறது தெரியல. ஏன்னா நாளாக போர் தண்ணி வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ போர்ஸாக வரும், எவ்வளோ கம்மியாக வருது. சரி, நாம் டேங்க் ஏற்றிடலாம். கொஞ்சமாக இருந்தாலும் டேங்க் கண்டிப்பாக வேணும். டேங்கும் இங்கே பாருங்கள், இந்த தண்ணி வந்து எதுக்கு இங்கே பைப் போட்டிருக்குன்னா இந்த தென்னை மரக்கும் அந்த நெல்லிக்காய் மரத்துக்கும் போகும். ஆனால் நெல்லிக்காய் மரம் வச்சு கூட ஆறு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. ஆனால் இன்னும் பூக்கவே இல்லை. எதனாலனா இந்த வேப்ப மரம் வந்து அதோட நெவுள் நெவுள்னால நெல்லிக்காய் பூ எதுவுமே காய் வைக்கவே இல்லை. அதே மாதிரி தென்னை மரம் வச்சு ஒம்பது வருஷம் ஆச்சு, இல்லை ஒம்பது பத்து வருஷம் ஆச்சு. இதுவும் வந்து அதே மாதிரி தான். இந்த வேப்ப மரம்னால இந்த தென்னை மரமும் மேலே வரவே இல்லை. சரி வாங்க, வீட்டுக்கு போய் டேங்கில் தண்ணி ஏறுதா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பாருங்க மாடு. ஏன் என்ன வேணும்? இங்கே பாருங்க எப்படி பார்க்குதுன்னு. இங்கே பாருங்க இந்த மாடு எப்படி பார்க்குதுன்னு. பாருங்க குட்டி மாடு எப்படி இருக்குது பார்க்குது. இங்கே பாருங்க எங்கள் வீட்டு ரோஜா பூவில் நாலு பூ பூத்துருச்சு. அப்புறம் ஒரு ஆறு ஏழு வந்து முட்டு விட்ருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு வந்து முட்டு விட்ருக்கு. இந்த செடியில் ஒரு நாள் கட் பண்ணுங்க.